அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த அற்புதமான பதிவு என்று சொல்லும்போது வந்து என்ன சொன்னால், நம்முடைய உயிர் நாடி என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள் தான். இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருந்தால் வலிமை அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒவ்வொரு கிரகங்களும் எங்கன இருந்தால் வலிமை, உங்களுக்கு என்ன ஆதிபத்தியத்தை கொடுக்குங்கிற 7 வீடியோ போட்டாச்சு. அப்போ ராகு கேதுகள் ரிஷபத்தில் இருந்தால் வலிமை, ராகு கேதுகள் கடகத்தில் இருந்தால் வலிமை, ராகு கேதுகள் கும்பத்தில் இருந்தால் வலிமை. இந்த 3 இடத்தில் ராகு கேதுகள் ஒரு மனிதனுக்கு இருந்துவிட்டால் அவன் பயங்கரமான சக்தி வாய்ந்தவன். அவன்கிட்ட போய் மோதி நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன வேணாலும் நீங்கள் பண்ணி பாருங்கள், அவனை போய் நீங்கள் அசைக்க முடியாது. ஏன் இதை வந்து நம்ம வந்து கோடிட்டு சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஆதிகாலத்து ஜோதிட விதிகளில் வந்து ராகு உச்சமாகின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபம், நீசமாகின்ற இடம் கேது நீசமாகின்ற இடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரிஷபம். கடகத்து ராகு வலிமையானது, கடகத்து கேது வலிமையானது, கும்பத்து ராகு வலிமையானது, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து கும்பத்து கேது வலிமையானது. அப்போ ஜாதகத்தில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எடுத்த உடனே வந்து பார்க்கும்போது ராகு கேதுகளை தான் பார்க்கணும். ராகு கேதுகள் வந்து என்ன பொசிஷனில் இருக்கார், எங்கே இருக்கார், இந்த இடத்துல இருந்தால் இவர்கள் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சூட்டிக்கையான ஒரு வெற்றியாளராக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வந்து என்ன சொன்னா இனம் புரியாத சுகத்தை அனுபவிச்சுட்ருப்பாங்க. உண்மைதான், உண்மைதான். இந்த இடத்துல இருக்கிறவங்க ராகு கேதுகள் இருக்கிற இவங்க வந்து ஒரு ரகசியமாக ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. அது மனதளவிலும் இருக்கலாம், செல்வாக்கில் இருக்கலாம், உடலளவில் இருக்கலாம். ஏதோ இவங்ககிட்ட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு வைப்ரேஷன் சக்தி கண்டிப்பாக இருக்கும். பரிச்சித்து பாருங்க.
ரெண்டாவது, இவர்களிடம் ஒரு பயங்கரமான ஈர்ப்பு சக்தி இருக்கும். இந்த மூணு இடத்துல இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் மாட்டிக்கிட்டேன்னு வைங்க, கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து இவங்களை நினைக்க வச்சிருவாங்க. இவங்களை காலம்பூரா நினைக்க வச்சிருவாங்க, காலம்பூரா நினைக்க வச்சிருவாங்க. அப்போ காலம்பூரா நினைக்க வைக்கிறது மனதாலும் நினைக்க வைப்பான், உயிரை எடுத்துட்டு உங்களை நினைப்பேன், இவனால தான்டா செத்தான், இவன்கிட்ட போய் என்னைக்கு மாட்டணுமா அன்னைக்கு சவைச்சிட்டான்டா அப்படிங்கிற இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி, இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. ஏதோ ஒரு விதத்தில் உடலால் பொருளால் இவங்ககிட்ட போய் மாட்டிக்கிடாதீங்க. திரும்ப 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 இந்த பாம்பு புத்துக்கிட்ட போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இவர்கள் மகுடி வாசிப்பவர்கள். ஆமாம், மகுடி வாசித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் வீழ்த்துவதில் கில்லாடிகள். இதை நான் வந்து ரொம்ப ரசித்து அனுபவித்து சொல்கிறேன். இந்த இடத்தில் ராகு கேதுகள் இருப்பவர்களிடம் தயவு செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளை வந்து என்ன சொல்லலாம் வைப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வசியமும் மோகனமும் இவங்களுக்கு எப்படியோ வந்து என்ன சொன்னான்னா இயற்கையாகவே வந்துவிடும். இந்த இடத்துல இருக்கிறவங்களை பாருங்கள், இவங்களை வந்து இவங்கள்ட்ட வந்து வசியமும் மோகனமும் இருக்கும், உறுதியாக இருக்கும், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இவர்கள் ஏதோ ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து ஈர்ப்பு சக்தியுடைய ஒரு வசிய சக்தி ஏதோ ஒன்றில் வச்சுருப்பான், ஒன்று பேச்சில் வச்சுருப்பான், உடலால் வச்சுருப்பான். அப்படி தொட்டான்னா வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் அந்த ஆளை பற்றி நம்ம நினச்சிட்டே இருக்கோம் ஏன் அப்படிங்கிற ஒரு சித்தாந்த ஒரு எண்ணங்களுக்கு நம்ம வந்து வச்சிருவாங்க. இதுதான் ராகு கேதுகளுடைய இந்த இடத்துல இருந்தால் இவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்கள் எந்த காரியத்தையும் சாதிச்சிருவாங்க, எந்த காரியத்தையும் சாதிச்சிருவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் சார் இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறீங்கன்னா, அதெல்லாம் கண் கூட பார்த்தவங்க நாங்கள், கண் கூட பார்த்தவங்க நாங்கள். அந்த கண் கூட பார்த்ததுனால என்ன சொல்கிறேன்னா வந்து அது தெரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து நம்மளுடைய கிரக ஆதிபத்தியங்களை நம்ம தெரியாமல் தாந்திரிகத்தில் தயவு செய்து போகாதீங்க. உங்களுடைய கிரக ஆதிபத்தியத்திற்கு என்ன பலன் இருக்கிறதோ அதை நீங்கள் அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு உங்களோட ஆட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
அது தெரியாமல் தான் இப்போ என்ன சொல்கிறான்னா 12 கட்டத்தில் வந்து என்ன 12 9 கிரகங்கள் இருக்கிறது. இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் இதற்கு சக்தி ஜாஸ்தி அப்படிங்கிறத ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டு பாருங்கள், தெரிஞ்சிடும். அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வழுக்கக்கூடாது. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் இது வந்து இவங்களுக்கு பயங்கரமான சக்தியை கொடுக்கும். ஓகேவா? பயங்கரமான சக்தி, இவங்க சக்தியோடே இருப்பாங்க. காரணம் என்ன சொன்னான்னா, இவர்களிடம் விஷமும் இருக்கிறது, அமிர்தமும் இருக்கிறது. இவங்கள்ட்ட சரியான விஷமும் இருக்கிறது, சரியான அமிர்தமும் இருக்கிறது. இவன் தேவைப்பட்டால் அமிர்தத்தை கொடுப்பான், தேவைப்பட்டால் விஷத்தை கொடுப்பான். இது இந்த இடத்துல இருக்கிற கிரகத்துடைய உண்மையான சொரூபம். அப்போ நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, மற்ற இடத்துல இருந்தால் பிரயோஜனம் இல்லையான்னா, அது அந்த கட்டத்தில் வந்து அது என்ன காரத்துவம் இருக்கிறதோ அந்த காரத்துவத்துக்கு நான் பலன்லாம் கொடுக்கும். அதாவது கிரெடிட் அப்படிங்கிறத, கிரெடிட் வந்து எவ்வளவு இருக்கிறது, கிரெடிட் அப்படிங்கிறதா இங்கே கிரெடிட் தான் முக்கியம். அந்த கிரெடிட் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ரிஷபம், கடகம், கும்பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் வசிய சக்தி உடையவர்கள். வசிய சக்தி கண்டிப்பாக இருக்கும். இவர்களிடம் போய் வந்து என்ன சொல்லணும்னா, சில விஷயங்களில் வந்து நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. பார்த்தோமா வந்தோமா, என்ன எனிவன் பர்சன், ஜோதிடக்காரராக இருக்கலாம், ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலைக்காரர்கள், எனிவன் பர்சன், இவர்களுக்கு ஒரு கொடுப்பினையை வந்து இந்த ராகு கேதுகள் கண்டிப்பாக கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். ஆனால் இதை வந்து என்ன சொல்றான்னா, இவர்கள் பயன்படுத்துகின்ற விதம் என்று ஒன்று இருக்கிறது. துன்மார்க்கத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. துன்மார்க்கத்துக்கு பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர்கள் பாதிக்கப்படுவார். சில பேருக்கு அந்த வசிய சக்தி இருக்கிறது, நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த வசிய சக்தியை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒருத்தரை கெடுத்து இன்னொருத்தர் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை அவர்கள் மனதில் உருவாக்கி விடுகிறான் இந்த ராகு கேது. அப்போ அது என்ன, எத்தனை நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும்? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கிட்ட வந்து ஒரு சக்தி இருக்கிறது. சக்தி இருக்கிறதுன்னா வேற ஒன்றும் கிடையாது. எட்ஜனி என்று சொல்லக்கூடிய, காளி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சக்தி, பெண் சக்தி, தெய்வ பெண் சக்தி வந்து இந்த இது இவங்ககிட்ட இருக்கும். இதை வந்து இவன் அனுபவிச்சிருப்பான்.
உறுதியாக அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அனுபவிச்சவங்க என்ன செய்யணும்னா, பொன்முட்டை இடுற வாத்தா அதை பயன்படுத்திக்கிடணும். பொன்முட்டை இடுகின்ற வாத்தாக அதை பயன்படுத்திக்கிடணும். இவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்வாங்கன்னா, வாத்தவை அறுத்து வந்து இருக்கிற முட்டையெல்லாம் எடுக்கணும்னு நினைப்பான். இதனால் கெட்டு போனவர்கள் ஜாஸ்தி. ஏன்னா இந்த மாதிரி இருந்து இருக்கிறவங்க, நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் பொன்முட்டையிடுற வாத்து, அந்த பொன்முட்டையிடுற வாத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதான் நம்ம காலமெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, காலமெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. ஆனால் காலமெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதை ஒரேடியாக மரத்தை துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்காதீங்க. அதை வளர்த்து வளர்த்து உங்களுடைய வாழ்க்கையின் தேவைக்கு அழகாக அந்த பொக்கிஷத்தை பயன்படுத்துங்கள். பொக்கிஷத்தை பயன்படுத்து, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்கார், எனக்கு தெரிஞ்சவர் அதிர்ஷ்டசாலி இருக்கிறார். அவன் சொன்ன மாதிரி லக்கணம் மீன லக்கணம், லக்கணத்துக்கு 12ல் ராகு, லக்கணத்துக்கு 12ல் ராகு. அப்போ என்ன சொல்கிறான்னா, யாரோ ஒரு பொக்கிஷமாக வளர்த்து வைத்த தோட்டம், யாரோ உருவாக்கிய ஒரு பொக்கிஷத்தை இவரிடம் ஒப்படைச்சிட்டாங்க, இவரிடம் ஒப்படைச்சிட்டாங்க. அப்படி ஒப்படைச்ச உடனே என்ன செஞ்சிட்டார், என்னாச்சுன்னா, அவர் வந்து என்ன சொன்னார், அந்த சுகத்தை அனுபவிக்கிறார். உண்மையாக நினைப்பேன். நம்ம நினை அதை உழைச்சவன் ஒருத்தன், பாடுபட்டவன் ஒருத்தன், உருவாக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பொக்கிஷத்தை கையில் ஒப்படைச்சிட்டாங்க. அதை ஒப்படைச்சதை வந்து என்ன சொல்கிறான்னா இவர் அனுபவித்து கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த ராகு இந்த மூணு கட்டத்தில். இந்த மூணு கட்டங்கள் என்னது? ஒன்று ஸ்திரராசி, இன்னொன்று சரராசி. ரெண்டு ஸ்திரங்கள். ரெண்டு ஸ்திரங்கள் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரம் என்பது பணபரஸ்தானம், சரம் என்பது என்ன சொல்கிறான்னா சாதிக்கக்கூடியது சரம். அப்போ ரிஷபம் கடகம் கும்பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் அவர்கள் இயற்கையாகவே ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்நாளில் அடைய அடைய நாம் எதிர்பார்த்ததை விட வந்து என்ன சொல்றான்னா ஒரு லக்ஸுரிஸை இவங்க அனுபவிப்பாங்க. இது உண்மை. இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து குழந்தைகள் பிறக்கணும். எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் கிடையாது.
எனக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ராகு ரிஷபத்தில், ராகு ரிஷபத்தில் என்னுடைய மூத்த குழந்தைக்கு இருக்குது. கேது ரிஷபத்தில், பையனுக்கு வந்து கடகத்தில் ராகு. இவர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு லக்ஸுரிஸை வந்து அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்தில் கேது. அது வாழ்க்கையிலே எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கையிலே எதிர்பார்க்காது, அது வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு லக்ஸுரிஸ் அனுபவிச்சிச்சு. அவங்க அதோடைய பிறந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அதை டியூனப் பண்ணும்போது, ஏன்னா எனக்கு தெரியும் இதை டியூனப் பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ட்டு உயர்ந்த இடத்துக்கு போயிடுச்சு. எப்படி? இதுதான் கிரகங்கள் எந்த எந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் வந்து அவர்களை யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் இவர்கள் மோகனமும் வசியமும் உடையவர்கள். மோகனமும் இவர்களிடம் இருக்கும், வசியமும் இவர்களிடம் இருக்கும். இவர்களிடம் வந்து அமிர்தமும் இருக்கும், விஷமும் இருக்கும். அமிர்தத்தை எதற்கு பயன்படுத்துவாங்க? தன்னுடைய தேவைகளுக்கு நல்லா பயன்படுத்துவாங்க. தேவை இல்லாமல் இவர்களிடம் நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து போய்விட்டு பிரச்சனை பண்ணினீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஏற்கனவே பீச்சி அடிப்பதற்கு விஷம் வைத்திருக்கிறார்கள். அப்படி அந்த இது இருக்கு இல்லையா, அப்படி ஏற்கனவே வந்து என்ன சொன்னாங்கன்னா மயக்கம் மருந்து கடக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி அடித்து வந்து லாக் பண்ணிடுவாங்க. இது எங்களுக்கு இருக்குது என்பதற்காக நான் பெருமையாக சொல்லவில்லை. ஏன்னா நான் வந்து என்ன சொன்னேன், என்னுடைய இந்த வாழ்க்கையில் 27 ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்துறையில் இருக்கின்ற காலத்தில் எனக்கு என்று ஒரு எதிரி கிடையாது. இது ஏன் பெருமையாக சொல்கிறேன், எதிரியை நான் வைத்துக் கொள்வதில்லை. முதல்ல நான் எதிரியை எந்தவனையும் ஒரு ஜோதிடரை கூட நான் எதிரியாக நினைக்க மாட்டேன். இந்த துறைக்குள்ளே இருக்குமே ஒரு ஜோதிடரை நான் வந்து குறை சொல்வதற்கெல்லாம் மாட்டேன். என்ன காரணம்னா அவங்க பொழப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு எதிரி கிடையாது. இருந்தால் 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 தான். இருந்துட்டார்னா அவருக்கு என்னன்னு சொன்னான்னா வந்து அவர் இருக்க மாட்டார். இருக்க மாட்டார்னா அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். ஏன்னா இதை நான் வந்து பரீட்சித்து பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய விஷயமுள்ள ஒரு ஞானமுள்ள ஒருவரே வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன், எந்த எதிராளியையும் மறைமுகமாக தாக்குவது கிடையாது. பிடிக்கவில்லை என்ன சார் முதல்ல சொல்ல வேண்டாம், ஒதுங்கி கிடந்து விடுங்க. தேவையில்லாமல் தேட்டினாங்கன்னு சொன்னால் நினச்சாங்க வந்தாங்கன்னா சொல்லிடும், நீங்கள் என்னிடம் மோதி வந்து ரொம்ப சங்கடப்பட்டுருவீங்க. பிறகு வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மோத வேண்டாம், நீங்கள் எங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இது நான் அனுபவித்த வந்து ஒரு சுகம். இந்த அனுபவித்த சுகத்தை வந்து ஏன் சொல்கிறேன்னா, இதில் ஒரு விஷயம் இருக்குது, நல்ல விஷயம். 4 பேருக்கு நல்லது பண்ண முடியும், 4 பேருக்கு நல்லது பண்ண முடியும், 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும். இந்த 2 கிரகங்களை வைத்து. இந்த 2 கிரகங்கள் என்னது? ஞானம். கேது வந்து ஞானம், ராகு வந்து யோகம் போகம். உன்னிடம் இருப்பதை கொடு, உன்னிடம் இருப்பதை கொடு. கொடுத்தால் ஒரு விளக்கை கொடு, அவன் 1000 விளக்கை வந்து உருவாக்கிறோம். ஒரு விளக்கு கொடுத்தா போதும் இல்லையா, அவன் அதை 1000 விளக்கு ஆக்க முடியும். அப்படி அற்புதமான ஒரு விஷயம். அதனால் என்ன சொல்கிறான், கேதுக்கு இடம் கொடுத்தவன் வலிமை கம்மியாக இருக்கணும். ராகுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நல்லா வந்து ஆட்சி உச்சமாக இருந்தால் நிறைய லக்ஸுரிஸை வந்து கண்டிப்பாக அனுபவிச்சிருவாங்க, நல்லா இருப்பாங்க. அதனால் ராகு கேதுகளுடைய வலிமையான இடங்கள் இந்த 3 இடங்கள் தான். சார் எங்களுக்கும் இதே மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல கிரகங்கள் இல்லை, மற்ற வந்து என்ன சொல்கிறேன்னா 9 இடத்துல இருக்குது, எங்களுக்கு என்ன சார் வழி, நாங்களும் நன்றாக இருக்கணும் இல்லையா அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம், உங்களுடைய பிறந்த யோகம், உங்களுடைய பிறந்த கரணம், உங்களுடைய பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி, பிறந்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யோகம், கரணம், இந்த காலங்கள் மாதத்தில் 5 தடவை வரும். முதல்ல பிறந்த கிழமை வரும்போது பிறந்த கிழமையுடைய ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்க. பிறந்த திதி வரும்போது அந்த திதியின் காலத்தில் யாரை வழிபாடு பண்ணணும்? கேதுவை வழிபாடு பண்ணணும், யமகண்டத்தை வழிபாடு பண்ணணும். பிறந்த நட்சத்திரத்தில் ராகு காலத்தை வழிபாடு பண்ணணும். பிறந்த யோகத்தில் கேது பகவானை வழிபாடு பண்ணணும். பிறந்த கரணத்தில் ராகு கால வழிபாடு பண்ணணும். இது அப்படியே உங்களை என்ன சொல்கிறான், ஹை பிச்சு கொண்டு போகும். அப்போ என்ன சொல்கிறான்னா, லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம். எதுக்கு 5 படி வைக்க சொன்னா, 7 படி வைக்க சொன்னா, 3 படி வைக்க சொன்னா, ஏன் 2 படி வைக்க சொன்ன? அதனால தான் பஞ்சபூதங்கள் 5. அப்போ முதலில் லாபத்தில் போய் லாபம் ராகு கேது ராகு கேது ராகு. அப்போ பிறந்த கிழமையில் ராகு காலத்திலும் பிறந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ என்ன நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நிமிஷம். முதல்ல பிறந்த கிழமையில் ராகு காலம், பிறந்த திதியில் கேது யமகண்டம், பிறந்த நட்சத்திரத்தில் ராகு காலம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பிறந்த யோகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்டம், பிறந்த கரணத்தில் ராகு காலம். இந்த வரிசைப்படி நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஆல்டர்னேட்னா என்ன சொன்னால், ஒருத்தர் சனிக்கிழமை பிறந்திருக்காருன்னா சனிக்கிழமை ராகு காலம் விட்டுறாதீங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உங்களுடைய திதியில் வந்து என்ன சொன்னான்னா யமகண்டத்தை கையில் பிடிச்சிக்கிடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்த நட்சத்திரம் வருகின்ற ராகு காலத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய யோகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்டத்தை பிடிங்கள். உங்களுடைய கரணத்தில் ராகு காலத்தை பிடிங்கள். நீங்களும் எல்லார் மாதிரி வசிய சக்தி உள்ளவர்களாக பரிமளிக்க முடியும் என்பது ஜோதிட விதி. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.